தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry யை பிளாஸ்டிக் இல்லாத பகுதியாக மாற்றுவதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக Puducherry அரசின் மாசு கட்டுப்பாட்டு குழுமம் மூலம் பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டை படிப்படியாக குறைக்கும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மக்காத பிளாஸ்டிக் பொருட்களை Puducherry யில் விற்பனை செய்ய ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தடையை மீறி விற்பனை செய்வோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக பொதுமக்களிடையே துணிப்பை பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் பேருந்து நிலையத்தில் தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரத்தில் 10 ரூபாய் நாணயம் செலுத்தினால் 25 ரூபாய் மதிப்புள்ள துணிப்பை வழங்கப்படுகிறது. இந்த புதிய முயற்சியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் Puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து Puducherry அரசின் மாசு கட்டுப்பாட்டு குழும செயலர் ரமேஷ் தெரிவிக்கையில், இந்த தானியங்கி இயந்திரத்தில் ஒரே நேரத்தில் 500 துணிப்பைகள் வைக்கப்படும் என்றும் பொதுமக்களின் பயன்பாட்டை பொறுத்து தொடர்ந்து புதிய பைகள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இந்த முயற்சியில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலுப்படுத்தும் முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.
அரசின் அறிவியல் சுற்றுச்சூழல் துறையும் புதுவை மாசு கட்டுப்பாடு குழுமமும் புதுவையிலேயே ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகளை முழுவதுமாக குறைப்பதற்கு பலவிதமான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இந்த ஸ்மார்ட் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு தானியங்கி வெண்டிங் கிளாத் பேக் மெஷின். இதில் வந்து நீங்கள் 10 ரூபாய் காயின்ஸ் போட்டாலோ 10 ரூபாய் நோட் போட்டாலோ உங்களுக்கு வந்து ஒரு 25 ரூபாய் மதிப்புள்ள நல்ல ஒரு குவாலிட்டியான துணிப்பை வந்து வரும். இந்த கேரி பேக் பயன்படுத்துறதுனால பலவிதமான சுற்றுச்சூழல் தீமைகள் ஏற்படுதுன்றதை நீங்கள் எல்லாம் அறிவீங்க. ஆனால் அதுக்கான அல்டர்னேட்டிவாக வந்து உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வரும்போது கடத்தெரு வரும்போது கையில் பை எடுக்க மறந்து கூட வரலாம். அதனால் அவங்க பிளாஸ்டிக் பேக்கை கொடுப்பாங்க. நீங்கள் இந்த சலுகையை பயன்படுத்தி இதில் வந்து 10 ரூபாய் காயின்ஸை போட்டு இந்த பேக் எடுத்து நீங்கள் பயன்படுத்தணும். பிளாஸ்டிக் பைகளோட உபயோகத்தை அறவே புதுவையில் வந்து தவிர்த்து அதை மாற்றுவதற்கான இந்த முயற்சிக்கு பொதுமக்களாக நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று எங்கள் துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பஸ் ஸ்டாண்ட் உள்ள இந்த பிளாஸ்டிக் பை என்ன உபயோகிச்சா எதனா ஃபைன் கீன் அந்த மாதிரி எதனா
அதுக்கு வந்து ஃபைன் நிறைய போட்டிருக்கோம். ஆனால் இப்போ இந்த மாற்று நாங்கள் கொடுத்ததுனால இனிமேல் அதனுடைய உபயோகம் குறையுன்றதை நம்புகிறோம்.
தெரியாம வெளியூர்ல இருந்து வந்து உபயோகிச்சு அவங்களுக்குலாம் என்ன ஃபைன் எதுக்கான?
அவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஆமாம், ஆனால் அதனுடைய நம்ம ஜனநாயக நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபைன்ன்ற ஒரு இதுவோட மாற்று வழி கொடுத்தோம்னா அதை நிச்சயமாக அவங்க பயன்படுத்துவாங்க. எத்தனை பை உங்கள் ஏடிஎம்ல? இதில் 500 பை லோட் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஒரு வாரத்துக்கும் எவ்வளோ பை விற்பனை ஆகுதுன்றதை நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே கணக்கிட்டு ஒவ்வொரு அதை பீரியாடிக்காக அப்டேட் பண்ணுவோம்.
புதுவை மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் அங்கன்வாடி பணியாளர்கள் உதவியாளர்களுடன் முதலமைச்சர் Rangaswamy யை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் காலியாக உள்ள 344 அங்கன்வாடி பணியாளர்கள், 274 அங்கன்வாடி உதவியாளர்கள் பணிகளை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே 74 பணியாளர்களும் 101 உதவியாளர்களும் என 175 பேர் 5 ஆண்டாக ஒப்பந்த அடிப்படையில் பணியில் உள்ளனர். இவர்களை நீக்கம் செய்துவிட்டு புதியதாக அந்த பணியிடத்திற்கு அதே சம்பளத்தில் ஏன் நியமனம் செய்ய வேண்டும்? எனவே உண்மை நிலையை உணர்ந்து புதியதாக ஊழியர்களை தேர்வு செய்வதை ரத்து செய்ய வேண்டும். ஏற்கனவே கடந்த 5 ஆண்டுகளாக பணியில் உள்ளவர்களை தொடர்ந்து பணி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் கூறியுள்ளார். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மறைமலை அடிகள் சாலை புதிய பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள நடைபாதை மேம்பாலம் தற்போது பொதுமக்கள் பயன்பாடின்றி இருப்பதுடன் சமூக விரோத செயல்களின் மையமாக மாறியுள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தெரிவித்துள்ளார். இந்த மேம்பாலம் பாதசாரிகளால் பயன்படுத்த முடியாத நிலையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை, இரவு நேரங்களில் குற்ற செயல்கள் நடைபெறும் இடமாக மாறியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். இதனால் புதிய பேருந்து நிலையத்திற்கு இரவு நேரங்களில் வருகை தரும் பொதுமக்கள் அச்சத்துடன் சென்று வருவதாகவும் கூறினார். மேலும் அகலமான மறைமலை அடிகள் சாலையில் மேம்பாலம் அமைந்துள்ள பகுதி மட்டும் குறுகிய நிலையில் இருப்பதால் வாகனங்கள் வளைந்து நெளிந்து செல்ல வேண்டிய சூழல் உருவாகி போக்குவரத்து இடையூறும் விபத்துக்களும் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த நவம்பர் 4ஆம் தேதி இரவு சுற்றுலா வந்த ஒரு மருத்துவ மாணவி பயணித்த வாகனம் இந்த நடைபாதை மேம்பாலத்தில் மோதியதில் அவர் உயிரிழந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, இதுபோன்று பல உயிர்கள் இந்த மேம்பாலம் காரணமாக பலியாகி வருவதாக வேதனை தெரிவித்தார். மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் குப்பைகள் கொட்டும் இடமாகவும் துர்நாற்றம் வீசும் பகுதியாகவும் மாறியுள்ளதால் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, பயனற்ற இந்த நடைபாதை மேம்பாலத்தை இடித்து அகற்றிவிட்டு எக்ஸலேட்டருடன் கூடிய நவீன மேம்பாலம் அமைக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இது தொடர்பாக முதல்வர், பொதுப்பணித்துறை செயலர் மற்றும் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வருகின்ற கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் போன்ற விழாக்கால விடுமுறைகளை முன்னிட்டு Puducherry கடற்கரையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு Puducherry கடலோர காவல்துறை சார்பில் விரிவான பாதுகாப்பு அறிவுரைகள் வழங்கப்பட்டன. பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் அதிக அளவில் கடற்கரையில் கூடுவார்கள் என்பதால் அவர்களின் உயிர் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பாக சீனியர் எஸ்பி கலைவாணன் உத்தரவின் பேரிலும் கோஸ்டல் எஸ்பி நலாம்பாபு மேற்பார்வையிலும் இந்த அறிவுரைகள் வழங்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக கடலோர காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் கடலோர காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்கள் லைஃப் கார்ட்ஸ்களுக்கு பணிசார் வழிகாட்டுதல்களை எடுத்துரைத்தனர். விபத்தில்லா பாதுகாப்பான Puducherry கடற்கரை உருவாக்க பணி ஒழுக்கம் மற்றும் கண்காணிப்பு, கடல் அபாயங்களை கண்டறிதல், மீட்பு மற்றும் முதலுதவி, பொதுமக்களை கையாளுதல், குற்றத்தடுப்பு மற்றும் ஒத்துழைப்பு போன்ற விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது.
காணும் பொங்கல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மீட்டிங். ஏன்னா நியூ இயருக்கு கண்டிப்பாக உங்களை நீங்கள் இல்லாமல் இருப்பீங்களா? நியூ இயர் நைட்டு டியூட்டி இருக்கா? அதனால வந்து இப்போ இது இந்த எக்யூப்மெண்ட்லாம் உங்களுக்கு தேவையில்ல. ஏன்னா ஹியூஜ் க்ரௌடு வரும்னு எதிர்பார்க்குறோம். நிறைய க்ரௌடு வரும் இப்போ. ஏன்னா பாண்டிச்சேரி பேர் வந்து அந்த அளவுக்கு நல்ல பேர் தெரியல இருக்கு. நம்பி தான் வராங்க. இந்த மாதிரி தான் Puducherry போலீஸ் வந்து பாதுகாப்பாக பார்த்துட்டு வர்றேன். அதனால என்னன்னா நீங்கள் வந்து அந்த இது ஃபுல்லாக அந்த உபகரணங்கள், கயிறு கீறு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஓகேங்களா? உங்கள் அது மாதிரி டியூட்டிக்கு கரெக்டாக வரணும். அப்போ யாருன்னா ஒரு ஆள் வர முடியலையா, டக்குன்னு வந்து ஒரு ஆளை.
Puducherry மின்துறை அனைத்து வீடுகளுக்கும் மின் மீட்டர்களை மத்திய அரசின் புதுப்பிக்கப்பட்ட விநியோகத்துறை திட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றம் செய்ய ஒப்புதல் பெறப்பட்டு அந்த பணிகளை மத்திய அரசு நிறுவனமான PFCCL நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்பட்டு மின் மீட்டர்களை ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றும் பணியில் மின் ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதை கண்டித்து மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள மின்துறை அலுவலகம் முன்பு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏமாற்றாதே ஏமாற்றாதே பொதுமக்களை ஏமாற்றாதே என்று கோஷங்களை எழுப்பியபடி மின்துறை அதிகாரியிடம் சென்று ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது தவறானது, மேலும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டால் பொதுமக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில் புதுவை அரசானது தன்னுடைய சுயநலத்திற்காக 30,000 கோடி ரூபாய் சொத்து உடைய மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது வன்மையாக கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது காங்கிரஸ் நிர்வாகிகள் எழில்ராஜா, திருமுருகன், செல்வம், பெஸ்ட் முருகன், வேல்முருகன், நடராஜ் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நியாயம்தானா? நியாயம்தானா?
யார் கேட்டா? யார் கேட்டா? யார் கேட்டா? நியாயம் தானா? நியாயம் தானா? திருட்டுத்தனமா ஸ்மார்ட் மீட்டர் மாத்துவது நியாயம் தானா? தனியார் மயத்துக்கு துணை போகின்ற புதுவை அரசை கண்டிக்கின்றோம். பிஜேபி என்ஆர் அரசு, மக்கள் சொத்தை விற்கிற ஸ்மார்ட் மீட்டர் யார் கேட்டா? ஸ்மார்ட் மீட்டர் யார் கேட்டா? வேலை வாய்ப்பு கேட்டா கொடுக்கல, கேட்காத ஸ்மார்ட் மீட்டர் கொடுக்குற.
கவிப்பேரரசு வைரமுத்து எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரைநூல் அறிமுக விழா Puducherry யில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு அதற்கான கலந்தாய்வு கூட்டம் புதுவை தமிழ் சங்க வளாகத்தில் நடைபெற்றது. வெற்றி தமிழர் பேரவையின் Puducherry அமைப்பாளர் வழக்கறிஞர் கோவிந்தராசு கலந்தாய்வு கூட்டத்தில் தலைமை வகித்து வரவேற்புரை மற்றும் நோக்குரை வழங்கினார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் Puducherry சமுதாய கல்லூரி முன்னாள் முதல்வர் பேராசிரியர் சந்திரசேகர், கவியரசர் கண்ணதாசன், கழக தலைவர் பொறிஞர் ராதே, அரிமா சம்ராஜ், Puducherry காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் அணி தலைவர் மருதுபாண்டியன், செந்தமிழ் செம்மல் சீனு வேணுகோபால், Puducherry பல்கலைக்கழகம் பேராசிரியர் ரவிக்குமார், கலைமாமணி ராமதாசு காந்தி, பாவலர் சங்கர், ஆசிரியர் செந்தில்குமார், தேசிய விருதாளர் மண்ணாங்கட்டி வீரட்டேஸ்வரன், கலைமாமணி கலியப்பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நூல் அறிமுக விழாவை நடத்துவது குறித்து தங்களது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கினர். மேலும் 50க்கும் மேற்பட்ட வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக மாலதி ராமலிங்கம் நன்றியுரை வாசிக்க கலந்தாய்வு கூட்டம் நிறைவுற்றது.
விழுப்புரம் வானூர் அடுத்த பஞ்சவடியில் அமைந்துள்ள 36 அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மூலவருக்கு சிறப்பு பூஜைகள், லட்சார்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியத்துடன் 36 அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு 2000 லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வெளிமாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. மேலும் 120 கிலோ ஏலக்காய் மாலை 36 அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதனை அடுத்து சீதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது.
புதுவை அரசினர் அச்சக பணியாளர்கள் ஜனநாயக சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் தட்டாஞ்சாவடியில் உள்ள அரசினர் மத்திய அச்சக வளாகத்தில் சங்கத்தின் கௌரவ தலைவரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது சங்கத்தின் தலைவர் ராமன் வரவேற்று பேசினார். சங்கத்தின் நடவடிக்கைகளை சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரமேஷ் விளக்கி சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவாக சங்கத்தின் பொருளாளர் விஜயகுமார் நன்றி கூறினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தகுதியான நபர்களுக்கு MACP விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணியின் போது இறந்த ஊழியர்களின் குடும்ப நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அச்சு கோர்க்கும் பிரிவில் உள்ள செக்ஷன் ஹோல்டர் 2 பதவிகளையும் பிளானிங் செக்ஷன் பிரிவுக்கு மாற்றி அங்கு தகுதியான நபர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். காலியாக உள்ள பிரிவு காப்பாளர் பதவிகளை உடனே வழங்க வேண்டும். விடுபட்ட ஃபோர்மேன், டிடி, ஏடி பதவிகளை உடனே நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அடிப்படை வேலையில் ஆட்கள் எடுக்கும்போது பணியின் போது இறந்த ஊழியர்களின் பிள்ளைகளுக்கு தகுதியான அடிப்படையில் பணி வழங்க வேண்டும். பேப்பர், ஜல்லி கழிவுகளை முறையே டெண்டர் மூலமாக உடனுக்குடன் சுத்தம் செய்ய வேண்டும் மற்றும் பேப்பர் குடோனில் உள்ள கழிவுகளை சுத்தம் செய்ய வேண்டும். தற்போது டெண்டரில் உள்ளவர்கள் சரியாக சுத்தம் செய்யாத காரணத்தினால் அவர்களை மாற்ற வேண்டும். ஆப்செட் பிரிவில் காலியாக உள்ள offset machine man, machine attendant, maintenance section foreman ஆகிய பதவிகளை உடனே நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானங்களை நிறைவேற்றினர். மேலும் இந்த கூட்டத்தில் செயல் தலைவர் சரவணன், துணைத் தலைவர் கிருஷ்ணன், பாரதிமோகன், செயலாளர் ஆறுமுகம், உதவி செயலாளர் ரத்னவதி, பொருளாளர் விஜயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry ரெட்டியார்பாளையம் புதிய பைபாஸ் சாலை அருகில் அமைந்துள்ள ஷீரடி மகாராஜா சாய்பாபா ஆலயத்தில் வியாழக்கிழமை தோறும் சிறப்பு ஆரத்தி நடைபெறுவது வழக்கம். இதில் மணக்குள விநாயகர் கல்லூரி குழுமம் உழவர்கரை தொகுதி NR Congress பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் சிறப்பு ஆரத்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகம் சார்பில் டாக்டர் நாராயணசாமி கேசவனுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகம் சார்பில் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் வரும் 2026 ஜனவரி 1ஆம் தேதி ஷீரடி மகாராஜா சாய்பாபா ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு விழா நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். இந்த விழாவின் போது வேறு எங்கும் இல்லாத வகையில் விநாயகர் மற்றும் முருகனுடன் இணைந்து 5.5 அடி உயர பளிங்குச் சிலையில் மகாராஜா சாய்பாபா சந்தன காப்பில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து காட்சியளிப்பார் என்றும், இந்த சிறப்பு தரிசனம் ஒவ்வொரு ஆண்டும் பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்றும், பொதுமக்கள் அனைவரும் பாபாவின் புத்தாண்டு தரிசனத்தில் பங்கேற்று ஆலயத்திற்கு நன்கொடை அளித்து ஒத்துழைப்பு அளிக்குமாறு ஆலய நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
கல்வி காலேஜ் அரசு ஆண்கள் பிரெஞ்சு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்வி காலேஜ் அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் கோதை மற்றும் ஹேண்ட்பால் பயிற்சியாளர் ஆப்ரகாம் லிங்கன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களை பாராட்டி உரையாற்றினர். முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் மனோஜ் வரவேற்புரை வழங்கினார். பின்னர் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. உடற்கல்வி ஆசிரியர் ஜவஹர் பத்மநாபன் தலைமை ஆசிரியருக்கு பொன்னாடை அணிவித்து நிகழ்ச்சியின் நோக்க உரை மற்றும் ஆண்டறிக்கையை வாசித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இருபால் ஆசிரியர்கள் இணைந்து செய்திருந்தனர். தமிழாசிரியர் பூங்குன்றம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியாக பள்ளியின் பொறுப்பாசிரியர் ரஜினி ஜோஷ் நன்றியுரை கூறினார். மேலும் பள்ளியின் கோரிக்கையை ஏற்று விடுமுறை இல்லாமல் அதிக அளவு மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பிய பெற்றோர்களுக்கும் பள்ளி நிர்வாகம் சார்பில் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன.
Puducherry தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆபத் சகாய ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு மங்கள வாத்தியத்துடன் ஆஞ்சநேயர் சிலைக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், அபிஷேகத்தூள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வெண்ணெய், துளசி மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை சாற்றி வழிபாடு நடைபெற்றது. இதில் உபயதாரர் ராதாகிருஷ்ணன் அலமேலு குடும்பத்தினர் மற்றும் பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோவில் அறங்காவல் குழு தலைவர் முருகன், நிர்வாகிகள் மற்றும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளரும் Puducherry திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான காந்தி உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் ராதாகிருஷ்ணன் அலமேலு குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
வானூர் மயிலம் போட்டோகிராஃபர்ஸ் மற்றும் வீடியோகிராஃபர்ஸ் நலசங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா, 2026 ஆண்டிற்கான டைரி வழங்குதல் மற்றும் கௌரவ தலைவர்கள் அறிமுக விழா திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தலைவர் மோகன் தலைமையில் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு செயலாளர் மூர்த்தி முன்னிலை வகித்தார். பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர்கள் அன்பழகன், மூர்த்தி ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். மேலும் இந்த விழாவில் விழுப்புரம் மாவட்ட தலைவர் சிவகுமார், சட்ட ஆலோசகர் ரமேஷ்குமார், ராமதாஸ், சங்க ஆடிட்டர் ஞானவேல், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சண்முகம், பொருளாளர் முத்துக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். துணைத் தலைவர் கனகராஜ், துணை செயலாளர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் நன்றி உரை வழங்கினர். அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு அனுமன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் பெருமுக்கல் சஞ்சீவி மலை மீது அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முக்கியாஜல ஈஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள முக்கியாஜல ஈஸ்வரருக்கு பால், தேன், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வீர சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகசாலை நடைபெற்றது. இதில் திவ்ய மலர்கள், வாசனை திரவியங்கள் உள்ளடங்கிய 108 தொகுப்பினை கொண்டு சிறப்பு யாகசாலை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட 108 சங்கினால் வீர சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு சங்காபிஷேகம் நடைபெற்றது. சங்காபிஷேகத்தினை தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலச நீரை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு வீர சஞ்சீவி ஆஞ்சநேயர் அருளை பெற்று சென்றனர்.
Puducherry மாநில மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. மாநில அவைத்தலைவர் செல்வராசு தலைமை தாங்கினார். மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் முன்னிலை வகித்தார். கூட்டத்திற்கு தலைமை நிர்வாகிகளான பொருளாளர் செந்திலதிபன், மாநில துணை பொதுச் செயலாளர் மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி ஜனவரி 14ஆம் தேதி மதுரையில் நிறைவு செய்யும் போதைக்கு எதிரான சமத்துவ நடைப்பயணத்தில் Puducherry மாநிலத்தின் சார்பில் கழகத்தினர் கலந்து கொள்வது என்றும், மக்களின் உயிரை குடிக்கும் போலி மாத்திரை கம்பெனிகள் செயல்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைத்து முழு விசாரணை நடத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என மாநில அரசை கேட்டுக்கொள்வது என்றும், 100 நாள் வேலை திட்டத்தின் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கம் செய்வது, ஹிந்தி சமஸ்கிருத பெயர் இடம்பெறும் விதமாக செயல்படும் மத்திய அரசின் போக்கை கண்டிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் கலைவாணன், சேகர், எலிசபெத், முன்னாள் அமைப்பாளர் கப்ரியேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது இப்ராஹிம், மாசிலாமணி, செல்லத்துரை, மாநில மகளிர் அணி தமிழ்ச்செல்வி, மஞ்சுளா, மாணவரணி சுரேந்திரன் மற்றும் தொகுதி செயலாளர்கள் சந்திரன், சக்திவேல், சரத்குமார், கந்தன், சீராபதி, ராஜ் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry வில்லியனூர் கொம்பின் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வில்லியனூர், மங்களம், ஊசுடு உள்ளிட்ட கிராமங்களில் வாழும் சேரி வாழ் வண்ணான் என்கின்ற புதிரை வண்ணான் சமூகத்தினருக்கு சிறப்பு கூறு SCP நிதியின் கீழ் குடியிருப்புடன் கூடிய சலவை கூடம் அமைப்பதற்காக சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் அருகில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த சலவை நிலையம் கட்டுவதற்கான NOC ஆணை பொதுப்பணித்துறையின் மூலம் வழங்கப்பட்டு திட்டத்தை செயல்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதுணையாக செயல்பட்ட வில்லியனூர் கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகரனை புதிரை வண்ணார் விடுதலை இயக்கம் சார்பில் தலைவர் தெய்வநிதி, பொதுச் செயலாளர் அர்ஜுனன், கோவிந்தன், சுப்பிரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்பொழுது கடந்த 60 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த சமூகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று நடைமுறைப்படுத்தியதற்காக ஆணையர் பிரபாகரனுக்கு பாராட்டு மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திண்டிவனம் ராஜாங்க குளக்கரையில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா நடைபெற்றது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, அலங்காரம் மற்றும் தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்து காட்சியளித்தார். சிறப்பு வழிபாட்டில் பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் வானூர் அடுத்த ஓமந்தூர் Puducherry திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை அருகே சுமார் 45 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரின் சடலம் கிடப்பதாக கிளியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் அந்த பெண் அடித்து கொலை செய்யப்பட்டு இங்கு வீசப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் உயிரிழந்தவர் மகேஸ்வரி என்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்தது. அவருக்கு 2 திருமணங்கள் நடந்துள்ளதும் 3 பிள்ளைகள் உள்ளதும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் மகேஸ்வரி சமீப காலமாக பழைய தொடர்பு கொண்ட ஒருவருடன் பழகி வந்ததாகவும் இந்த காரண இதன் காரணமாக தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் கண்டறிந்தனர். இதனையடுத்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் சென்னை பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் கண்ணன் என்பவரை வானூர் அருகே கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட கண்ணனிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவருக்கும் மகேஸ்வரிக்கும் இடையே பழைய தொடர்பு இருந்ததும் சமீப காலமாக மீண்டும் பழகி வந்த நிலையில் ஏற்பட்ட தகராறில் இந்த கொலை நடந்ததாகவும் போலீசாரிடம் அவர் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் சடலத்தை ஓமந்தூர் அருகே சாலையோரம் வீசி சென்றதாகவும் அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கண்ணன் மீது வழக்கு பதிவு செய்து வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைக்கப்பட்டார். இதுகுறித்து கோட்டக்குப்பம் துணை காவல் கண்காணிப்பாளர் ரூபன்குமார் கூறுகையில், கொலை நடந்து 12 மணி நேரத்திற்குள் தனிப்படை அமைத்து துரித விசாரணை மேற்கொண்டு குற்றவாளியை கைது செய்துள்ளோம் என்றார். மேலும் இந்த வழக்கை விரைவாக முடிவுக்கு கொண்டு வந்த காவல்துறையினருக்கு சரவணன் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.